ஹலோ எவ்ரிவான், நான் Sathya. Welcome to S S binddigirlcreation. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா thirty four inch size three dot ப்ளவுஸோட pattern making video தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரெஃபரன்ஸ் லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பேக் பார்ட்டோட pattern தான் இப்போ வந்து ட்ரா பண்ண போகிறோம். சைடில் ஒரு ரெஃபரன்ஸ் லைனு, கீழே பாட்டமில் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நம்ம சேனலில் வந்து blouse ஸ்டிச்சிங்கு, அப்புறம் வந்து pattern மேக்கிங்கு, அப்புறம் வந்து சிம்பிளாக வந்து ஆரி ஒர்க் டிசைன், அதாவது ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் நார்மல் நீடில் யூஸ் பண்ணி எப்படி வந்து ஹேண்ட் ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ப்ளவுஸோட லென்த் வந்து எவ்வளோன்னு மார்க் பண்ண போகிறோம். இங்கே வந்து ப்ளவுஸ் லென்த்து வந்து ஃபோர்டீன் இன்ச். அந்த ஃபோர்டீன் இன்ச்சை வந்து இப்படி வந்து பாட்டம்லேருந்து மேலே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி வந்து ஃபார்ட்டி இன்ச் த்ரீ டாட் ப்ளவுஸ்க்கான pattern வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்டாக வந்து அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து வேறு எந்த சைஸோட பேட்டர்ன்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோஸை வந்து போடுறேன். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நெக் டெப்த்து வந்து நான் டென் இன்ச் வைக்க போகிறேன். ஸோ வந்து டீப் நெக் தியரியை வந்து நான் ஆல்ரெடி ஃபார்ட்டி இன்ச் ப்ளவுஸ்லேயே வந்து நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இதில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதில்ல, உங்களுக்கு நான் டேரெக்டாக வந்து எப்படி மார்க் பண்ணுறதுன்னு மட்டும் சொல்ல போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு இது புரியலன்னா அந்த forty inch blouse pattern making video இருக்குல்ல, அந்த வீடியோவில் வந்து நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இங்கே நான் சிம்பிளாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஷோல்டர் லைன் இருக்குல்ல, அந்த லைனில் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வந்து மார்க் பண்ணுங்கள். அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து one fourth one fourth gap விட்டு டென் பாயிண்ட்ஸ் வந்து மேக் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் இருக்குதுல்ல, அந்த பேலன்ஸ் இருக்கிற ரெண்டு பாயிண்ட் மிட் பாயிண்டில் தான் வந்து நம்ம வந்து ஷோல்டர் ஸ்ட்ராப் வந்து மார்க் பண்ண போகிறோம். நெக் வித்து அப்புறம் ஷோல்டர் ஸ்ட்ராப் வித் வந்து மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பேக் நெக் டெப்த் வந்து மார்க் பண்ண போகிறோம். இங்கே வந்து நான் டென் இன்ச் வைக்கிறேன். அந்த டென் இன்ச்சு வந்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் மேக் பண்ண போகிறோம். மேலே வந்து நெக் வித் வந்து எவ்வளோ மார்க் பண்ணமோ அதை விட வந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு கீழே மார்க் பண்ணி பாக்ஸ் மேக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு எந்த நெக் டிசைன் வேணுமோ அதை ட்ரா பண்ணிக்கோங்க. நான் வந்து ரவுண்ட் நெக் தான் வைக்க போகிறேன். ஆர்ம் ஸ்கேலை யூஸ் பண்ணி நான் எப்படி ட்ரா பண்ணுறேனோ அதே மாதிரி வந்து நீங்களும் ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம செஸ்ட் லென்த்து, அதாவது ஹார்ம் லென்த்து வந்து மார்க் பண்ண போகிறோம். இந்த நெக் வித்து அப்புறம் ஸ்ட்ராப் வித்து இருக்குல்ல, அங்கே எவ்வளோ இன்ச்சஸ் வருதோ அது சேம் வந்து இங்கே இருக்கணும். இங்கே அதுக்கு நேராக வந்து ஒரு பாயிண்ட் வந்து மேக் பண்ணிவிட்டு அந்த பாயிண்ட்டுக்கு நேராக வந்து நம்ம ஹார்ம் லென்த் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஹார்ம் லென்த்து வந்து chest round divide by six பண்ணால் என்ன வருதோ அதுதான் வந்து நம்மளோட ஹார்ம் லென்த்து. இங்கே வந்து ஹார்ம் லென்த்து வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் வருது. இப்போ வந்து ஹார்ம் லென்த்துக்கு ஒரு லைனு, செஸ்ட் லைனு இந்த மாதிரி வந்து ட்ரா பண்ணிக்கோங்க.
லைன் ட்ரா பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம நெக்குக்கும் நெக் லைன் ட்ரா பண்ணோம்ல அந்த லைனுக்கும் ஹார்ம் லென்த்து ட்ரா பண்ண லைனுக்கும் வந்து கேப் வந்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கணும். இந்த கேப் வந்து நம்ம வந்து ஷோல்டர் ஸ்ட்ராப் வித் இருக்குல்ல, அந்த வித்தும் வித்தோட கேப்பை விட கம்மியாக இருக்கக்கூடாது. அது கரெக்டாக கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு கம்மியாக இருந்தால் இந்த மாதிரி வந்து செஸ்ட் லைன் மேலே வந்து நம்மளோட ஷோல்டர் ஸ்ட்ராப் வித்தை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. எவ்வளோ இன்ச்சஸ் வருதோ அதை அப்படியே வந்து இங்கே மார்க் பண்ணி ஸ்லாண்டிங்காக வந்து லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்ட் மார்க் பண்ண போகிறோம். Chest round divide by four பண்ணால் என்ன வருதோ அதை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து thirty four inch, thirty four divide by four பண்ணால் எயிட் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வரும். அந்த எயிட் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சை வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. செஸ்ட் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து வெஸ்ட் ரவுண்ட் மார்க் பண்ண போகிறோம். Waist round divide by four பண்ணால் என்ன வருதோ அதை மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து டா டாட் இன்டேக், அதாவது பேக் டாட் கொடுக்குறோம்ல, அந்த டாட் இன்டேக் வந்து ஒன் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. வெஸ்ட் ரவுண்ட் வந்து இங்கே வந்து தேர்ட்டி இன்ச்சு, அதை டிவைட் பை ஃபோர் பண்ணால் செவன் பாயிண்ட் ஃபைவ் வரும். அந்த seven point five plus one inch, அதாவது eight point five inch mark பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லைன் ட்ரா பண்ணிட்டேன். ட்ரா பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து டாட் வந்து ப பிடிப்போம்ல பேக் டாட்டு, அதை வந்து நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். பேக் டாட்டோட வித்து வந்து three point five inch, height வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வந்து நான் எடுத்திருக்கேன். டாட் வந்து ட்ரா பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஹார்ம் ரவுண்ட் வந்து மார்க் பண்ண போகிறோம். நான் எப்படி வந்து ஆர்ம் ஸ்கேலை யூஸ் பண்ணி ஹார்ம் ரவுண்ட் வந்து ட்ரா பண்ணணும் அதே மாதிரி வந்து நீங்களும் ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ட்ரா பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம ட்ரா பண்ணோம்ல அந்த பேட்டர்னை வந்து அப்படியே கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நெக்கு, அப்புறம் shoulder strap with arm round, கீழே பாட்டம் எல்லாமே வந்து சீம் அலவன்ஸ் வந்து நான் ஹாஃப் இன்ச் கொடுத்துருக்கேன். சைடுக்கு வந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் கொடுத்துக்கோங்க. நீங்கள் சைடு வந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் இல்லைனா வந்து டூ இன்ச் கூட கொடுத்துக்கலாம். pattern வந்து நம்ம இப்போ ட்ரா பண்ணோம்ல அந்த லைன்லேயே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. லைனிங் ஃபேப்ரிக் மேலே லே பண்ணி கட் பண்ணும்போது மட்டும் சைடில் நம்ம எவ்வளோ சீம் அலவன்ஸ் கொடுக்க சொன்னோமோ அதை கொடுத்து வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஸ்டிச் பண்ண போகிறோம். பேக் பார்ட் முடிஞ்சது. இப்போ பேக் பார்ட்டை வச்சு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பேக்கில் வந்து நம்ம வந்து நெக் வித்து, அப்புறம் ஷோல்டர் ஸ்ட்ராப் வித்து, அப்புறம் வந்து arm length, chest line mark பண்ணோம்ல, இது வரைக்கும் வந்து நம்ம பேக் பார்ட்டில் என்ன மார்க் பண்ணமோ அது சேம் அப்படியே தான் ஃப்ரண்ட் பார்ட்டில் வரும். நான் அதை மட்டும் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரண்ட் நெக் லென்த்து வந்து நான் செவன் இன்ச் எடுத்து வந்து அந்த ரவுண்ட் நெக் வந்து ட்ரா பண்ணிட்டேன். ஷோல்டர்லேருந்து அஃபெக்ஸ் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணுங்கள். அதாவது அஃபெக்ஸ் பாயிண்ட் இல்லைன்னா பஸ்ட் பாயிண்ட் வந்து nine point five inch mark பண்ணிட்டேன். அதாவது மேலேருந்து வந்து bust height nine point five inch வந்து மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த அந்த நைன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சுக்கு நேராக வித்தில் வந்து பஸ்ட்டு வித்து வந்து செக் பண்ணி பாருங்கள். த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இருக்கணும். அப்போ நைன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சும் அப்புறம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சும் மீட் ஆகிற பிளேஸ் தான் வந்து நம்மளோட பஸ்ட்டு பாயிண்ட், அதாவது அஃபெக்ஸ் பாயிண்ட்டு. அந்த அஃபெக்ஸ் பாயிண்ட்ல இருந்து கீழே டவுனில் வந்து அண்டர் பஸ்ட் லென்த் மார்க் பண்ணணும். அண்டர் பஸ்ட் லென்த் வந்து த்ரீ இன்ச்சு. அதுக்கப்புறம் அந்த த்ரீ இன்ச்சிலிருந்து ஆஃப் ஆஃப் அண்டர் பஸ்ட், அதாவது த்ரீ இன்ச்சில் பாதி வந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு. அந்த ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சை மார்க் பண்ணி இந்த மாதிரி வித்தில் வந்து லைன் ட்ரா பண்ணிக்கோங்க.
லைன் ட்ரா பண்ணதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட் இருக்கிற லைன் வந்து செஸ்ட் லைன். அங்கே வந்து செஸ்ட் ரவுண்ட் மார்க் பண்ணுவோம். Chest round divide by four வந்தால் என்ன வருதோ அதை மார்க் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து த்ரீ ஃபோர்த் வந்து நம்ம ஆட் பண்ணணும். செஸ்ட் ரவுண்ட் வந்து thirty four inch, thirty four divide by four பண்ணால் எயிட் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வரும். அந்த eight point five inch first mark பண்ணிவிட்டு ப்ளஸ் த்ரீ ஃபோர்த் வந்து ஆட் பண்ணி இன்னொரு பாயிண்ட் வந்து மேக் பண்ணிக்கோங்க. பஸ்ட் ரவுண்டும் சேம் தான். Bust round divide by four வந்து என்ன வருதோ அதை மார்க் பண்ணி ப்ளஸ் ஒன் ஃபோர்த் வந்து இங்கே ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பஸ்ட் ரவுண்ட் வந்து thirty six inch, thirty six divide by four வந்து nine inch, nine one fourth வந்து இங்கே நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மார்க் பண்ண பாயிண்டெல்லாம் வந்து ஜாயின் பண்ணி ஒரு லைன் போட்டு அந்த லைனை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து வெஸ்ட் ரவுண்ட் வரைக்கும் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இங்கே வெஸ்ட் ரவுண்ட் வந்து thirty inch, thirty divide by four பண்ணால் செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத தான் வந்து நம்ம வந்து வெஸ்ட் டாட்டோட இன்டேக்காக எடுத்துக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து வெஸ்ட் டாட் வந்து ட்ரா பண்ண போகிறோம். வெஸ்ட் டாட்டை ட்ரா பண்ணுறது வந்து ரெஃபரன்ஸ் லைன்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வெஸ்ட் ரவுண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணதுக்கப்புறமா வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும்ல, அந் அது வந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வந்து ரெண்டாக அப்படி ஃபோல்டு பண்ணி வச்சு இந்த சைடு பாதி இந்த சைடு பாதி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இங்கே வந்து ஒன் செவன் பை எயிட் கிட்ட வந்துச்சு. அதை வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணி இந்த சைடு பாதி அந்த சைடு பாதி வச்சு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போது அஃபெக்ஸ் பாயிண்ட்லேருந்து வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லைன் வந்து இப்படி ட்ரா பண்ணிக்கோங்க. அஃபெக்ஸ் பாயிண்ட்லேருந்து வந்து நான் ஒரு த்ரீ ஃபோர்த் இன்ச் வந்து இப்படி டவுனில் மார்க் பண்ணி அங்கேருந்து வந்து நம்ம வெஸ்ட் டாட் வந்து ட்ரா பண்ண போகிறோம். நம்ம மார்க் பண்ண பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ஸ்கேலை வச்சு இந்த மாதிரி வந்து கனெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னு வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த லைன் வந்து நீங்கள் ஸ்கேலை யூஸ் பண்ணி கூட ட்ரா பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி ஆர்ம் ஸ்கேலை யூஸ் பண்ணி கூட நீங்கள் லைன் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஹூக் டாட் வந்து எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து வந்து ஒன் இன்ச் வந்து கேப் விட்டு மார்க் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இப்போது இங்கே தான் வந்து நம்ம ஹூக் டாட் வந்து மார்க் பண்ண போகிறோம். ரெஃபரன்ஸ் லைன்லேருந்து வந்து இங்கே மேலே ஆஃப் இன்ச்சு கீழே ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த பாயிண்ட்ஸை ஜாயின் பண்ணி லைன்ஸ் ட்ரா பண்ணிக்கோங்க. ஹூக் டாட் அப்புறம் வெஸ்ட் டாட் முடிஞ்சுது. இப்போ வந்து நம்ம ஹார்ம் டாட் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஹார்ம் டாட் வந்து இந்த செஸ்ட் லைன் இருக்குல்ல, அந்த செஸ்ட் லைன்லேருந்து இந்த ஆஃப் இன்ச் தள்ளி இப்படி ஒரு பாயிண்ட் மேக் பண்ணி அந்த பாயிண்ட்டையும் பஸ்ட் பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. ஹார்ம் டாட் மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஹார்ம் ரவுண்டு வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணணும்.
டேப்பை இப்படி வச்சு நம்ம ஹார்ம் லென்த் மார்க் பண்ணோம்ல, அது மேலே கரெக்டாக வச்சு இப்படி வந்து பாதியாக ஃபோல்டு பண்ணி மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மிட் பாயிண்ட்லேருந்து ஒன் ஃபோர்த் தள்ளி வந்து ஒரு பாயிண்ட் மேக் பண்ணிக்கோங்க. ஆர்ம் ஸ்கேலை யூஸ் பண்ணி நான் எப்படி அலைன் பண்ணி வச்சுருக்கேனோ அதே மாதிரி அலைன் பண்ணி வச்சு நம்ம ஒன் ஃபோர்த் வந்து ஒரு பாயிண்ட் மேக் பண்ணோம்ல, அங்கே வரைக்கும் வந்து ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஆர்ம் ஸ்கேலை வந்து இப்படி திருப்பி வச்சு ஹார்ம் ரவுண்டை வந்து மார்க் பண்ணி முடிச்சிருங்க. இப்போ ஆர்ம் ரவுண்டை வந்து இப்படி மெஷர் பண்ணி பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வரணும். மெஷர் பண்ணி பார்த்ததில் வந்து இங்கே எயிட் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வரல, எனக்கு எக்ஸ்ட்ரா வந்து அதாவது நைன் ஒன் ஃபோர்த்து வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு த்ரீ ஃபோர்த் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. அது வந்து நான் வந்து ஹார்ம் டாட்டோட இன்டேக்காக வந்து எடுத்துக்க போகிறேன். அதாவது த்ரீ ஃபோர்த்தை வந்து பாதியாக ஃபோல்டு பண்ணி இந்த சைடு பாதி இந்த சைடு பாதி வந்து மார்க் பண்ணி ஹார்ம் டாட் வந்து மார்க் பண்ண போகிறேன். அஃபெக்ஸ் பாயிண்ட்லேருந்து வந்து இப்போ ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஹார்ம் டாட்டோட எண்டு வந்து இங்கே அஃபெக்ஸ் பாயிண்ட்லேருந்து வந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சில் வந்து முடியணும். இப்போ டாட்ஸ் எல்லாமே வந்து மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து வெஸ்ட் பேண்ட் வந்து எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது அண்டர் பஸ்ட் லென்த் வந்து த்ரீ இன்ச் மார்க் பண்ணோம்ல, அதிலிருந்து வந்து அதோட பாதி இன்ச், அதாவது ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சுக்கு வந்து இப்படி ஒரு பாயிண்ட் மேக் பண்ணுங்கள். இங்கே சைடு ஜாயினிங் சைடு வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து மேலே இந்த மாதிரி வந்து ட்ரா பண்ணிவிட்டு அந்த பாயிண்ட் எல்லாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி வந்து லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து நான் எல்லாமே டீட்டெயிலாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போ வந்து வெஸ்ட் பேண்டும் ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே pattern போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம சைடு ஜாயினிங் இருக்குல்ல, அதில் வந்து பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் வந்து சேமாக அலைனாக அலைன் ஆகி வருதான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கணும். அதை எப்படி செக் பண்ணி பார்க்குறதுனா, பேக் பார்ட்டோட சைடு இருக்குல்ல, அதை ஃபுல்லாக அப்படி மெஷர் பண்ணி பாருங்கள். எனக்கு இங்கே ஒரு எயிட் ஒன் ஃபோர்த் கிட்ட வருது. இந்த எயிட் ஒன் ஃபோர்த் வந்து அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்லேயும் வந்து வரணும். அதை எப்படி மெஷர் பண்ணி பார்க்குறதுனா, ஃப்ரண்ட் பேண்ட் மார்க் பண்ணோம்ல, அது சைடு ஜாயினிங், அதை ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அது எவ்வளோ வருதோ அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு மேலே வந்து ஹா ஹார்ம் ரவுண்டு மார்க் பண்ணோம்ல, அந்த பாயிண்ட்லேருந்து அதை வச்சு எயிட் ஒன் ஃபோர்த் வந்து எங்கே வருதுன்னு பாருங்கள். எனக்கு வந்து அதிகமாக எதுவும் வரல, ஒரு ஆஃப் இன்ச்சு கிட்ட தான் வந்துட்டு கேப் வருது. அதுக்கு பாயிண்ட் மேக் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி இந்த ஸ்கேலை யூஸ் பண்ணி லைன் ட்ரா பண்ணிக்கோங்க.
இப்போ ட்ரா பண்ணோம்ல, இந்த லைனில் சென்டரில் இருக்கிற பிளேஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். இது வந்து நமக்கு ஸ்டிச்சிங்க்கு வந்து வராது. pattern வந்து முடிஞ்சுது. இப்போ எவ்வளோ வந்து சீம் அலவன்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்குக்கு வந்து ஆஃப் இன்ச்சு, ஷோல்டருக்கு ஆஃப் இன்ச்சு, ஹார்ம் ரவுண்டுக்கு ஆஃப் இன்ச்சு, சைடு வந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு. இப்போ வந்து இங்கே பேண்ட் அட்டாச் பண்ணுறதுக்கு, அதாவது பாடி பார்ட்டுக்கு ஆஃப் இன்ச்சு, பேண்டுக்கு ஆஃப் இன்ச்சு கொடுங்க. கீழே டவுனில் பாட்டமில் ஆஃப் இன்ச்சு. இங்கே சைடு வந்து சீம் அலவன்ஸ் வந்து டூ இன்ச் கொடுக்கலாம், இல்லை ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் கொடுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இங்கே ஊக் பட்டி அட்டாச் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச் கொடுங்க. இப்போ pattern வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணோமோ அதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு லைனிங் ஃபேப்ரிக்கில் மட்டும்தான் நம்ம போட்ட பேட்டர்னை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சீம் அலவன்ஸை வந்து தனியாக மார்க் பண்ணி எடுக்க போகிறோம். வெஸ்ட் பேண்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த pattern ஷீட்டை வந்து இப்படி ஃபோல்டு பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து வெஸ்ட்டு டாட் பிடிக்கும்போது வெஸ்ட் டாட் பிடிச்சதுக்கு அப்புறமா வந்து பேண்ட் அட்டாச் பண்ணுவோம். ஸோ அதை இந்த மாதிரி வந்து ஃபோல்டு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து pattern போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதாவது ஃபேப்ரிக்கில் லே பண்ணி கட் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் பார்ட் அப்புறம் பேக் பார்ட் வந்து pattern முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவுக்கு வந்து எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ சார்ட் பேப்பர் வந்து இப்படி ஃபோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பன் சைடு பக்கம் வந்து நான் இப்போ வந்து ரெஃபரன்ஸ் லைன் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். க்ளோஸ்டு சைடு வந்து நம்ம வந்து இப்போ ஸ்லீவ் லென்த்து வந்து நான் மார்க் பண்ண போகிறேன். இங்கே வந்து நான் வந்து ஆஃப் ஸ்லீவ் தான் வைக்க போகிறேன். அதாவது சிக்ஸ் இன்ச்சு தான் வந்து மார்க் பண்ண போகிறேன். சிக்ஸ் இன்ச்சில் பாயிண்ட் மேக் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி வந்து ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கேப் ஹைட்டு மார்க் பண்ண போகிறோம். அதாவது ஸ்லீவ் லென்த்து மார்க் பண்ணோம்ல, அங்கேருந்து வந்து ஃபோர் இன்ச்சு வந்து நான் கேப் ஹைட்டு வந்து மார்க் பண்ண போகிறேன். அந்த ஃபோர் இன்ச்சுக்கு வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஸ்லீவ் லென்த்து மார்க் பண்ணோம்ல, அந்த லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து நம்ம கேப் ஹைட்டு மார்க் பண்ணோம்ல, அந்த லைன் மேலே இப்படி அலைன் பண்ணி வச்சு எயிட் இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ ஹார்ம் ரவுண்டு வருதோ அதை டிவைட் பை டூ பண்ணி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம மார்க் பண்ண பாயிண்ட்ஸை வந்து ஸ்கேலை யூஸ் பண்ணி இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்லீவ் ஓப்பன் வந்து மார்க் பண்ண போகிறோம். இங்கே ஸ்லீவ் ஓப்பன் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு. இப்போ அந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஹார்ம் ரவுண்டு மார்க் பண்ணோம்ல எயிட் இன்ச்சு, அதை ரெண்டு இப்படி கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஹார்ம் ரவுண்டு வந்து மார்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து இந்த லைனோட மிட் பாயிண்ட் எடுங்க.
நம்ம மிட் பாயிண்ட் எடுத்தோம்ல, அந்த லைனுக்கு ஒரு மிட் பாயிண்ட், அதாவது இந்த மாதிரி வந்து த்ரீ பாயிண்ட்ஸ் வந்து, அதாவது எட்டு இன்ச்சு வந்து இருக்குல்ல, அது ரெண்டு ரெண்டாக பிரித்து இந்த மாதிரி வந்து நான் பாயிண்ட்ஸ் மேக் பண்ணியிருக்கேன். மேக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற பாயிண்டில் வந்து எல்லாமே ஒன் ஃபோர்த் தள்ளி அவுட் சைடு வந்து மார்க் பண்ணுறேன். சென்டரில் இருக்கிறதும் வந்து ஒன் ஃபோர்த் வந்து அவுட் சைடு மார்க் பண்ணுறேன். கீழே டவுனில் இருக்கிறது வந்து ஒன் ஃபோர்த் வந்து இன்சைட் வந்து இந்த மாதிரி வந்து பாயிண்ட்ஸ் மேக் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டாக பாருங்கள், நான் எப்படி ஆர்ம் ஸ்கேலை வந்து அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே கனெக்ட் ஆகிற மாதிரி அலைன் பண்ணி வச்சு லைன் ட்ரா பண்ணுறேனோ அதே மாதிரி வந்து நீங்களும் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஆர்ம் ஸ்கேலை வந்து இப்படி திருப்பி வச்சு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ட்ரா பண்ணுறது வந்து ஃப்ரண்ட் ஆர்ம் ரவுண்ட் தான் ட்ரா பண்ணுறோம். ஃப்ரண்ட் ஆர்ம் ரவுண்ட் வந்து நம்ம எப்போவுமே வந்து கொஞ்சம் உள்ளே வந்து ஜா சேர்த்து வச்சு கட் பண்ணுவோம்ல, அதுதான் இப்போ ட்ரா பண்ணுறோம். நான் எப்படி வந்து ஆர்ம் ஸ்கேலை வந்து திருப்பி வச்சு யூஸ் பண்ணுறேனோ அதே மாதிரி வந்து நீங்களும் திருப்பி வச்சு இந்த பாயிண்ட்ஸ் வந்து இப்படி கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ட்ரா பண்ணுறது வந்து பேக் பார்ட் தான் ட்ரா பண்ணுறோம். ஸ்லீவ் வந்து கட் பண்ணும் போது வந்து ஃபஸ்ட்டு வந்து பேக் பார்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துட்டு ஃபேப்ரிக்கை ஓப்பன் பண்ணி வச்சு ஃப்ரண்ட் பார்ட் நம்ம மார்க் பண்ணோம்ல, அந்த பாயிண்ட்ஸை மட்டும் தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்லீவுக்கு வந்து சீம் அலவன்ஸ் வந்து கீழே வந்து ஸ்லீவ் ரவுண்டு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து ஆஃப் இன்ச் கொடுங்க. சைடு வந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு. இப்போது ஹார்ம் ரவுண்டு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து நம்ம பேட்டர்னில் வந்து எவ்வளோ கொடுத்தோம், ஆஃப் இன்ச் கொடுத்தோம்ல, அதே சேம் ஆஃப் இன்ச்சு தான் வந்து ஸ்லீவுக்கும் கொடுக்கணும். நம்ம ட்ரா பண்ண லைன்லேயே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், தேர்ட்டி ஃபோர் இன்ச்சு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் pattern, அப்புறம் பேக் pattern, அப்புறம் ஸ்லீவ் ஃபுல்லாக வந்து எப்படி pattern போடுறதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வேறு எந்த சைஸோட pattern வேணும், அதாவது blouse pattern வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன்.